மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இது மருத்துவ நேரம். இன்றைய மருத்துவ நேரம் நிகழ்ச்சியில் மூட்டு வலி மற்றும் முடக்குவாதம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் குறித்து விளக்கம் அளிக்கிறார் RJR herbal மருத்துவமனையின் சிறப்பு மருத்துவர் நிலா காயத்ரி அவர்கள். வணக்கம், நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நிகழ்ச்சி முழுவதும் நம்ம மூட்டு வலி முடக்குவாதம் குறித்து பார்க்கலாம். இப்போ பொதுவாவே மூட்டு வலி அப்படின்னு வரும்பொழுது பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு சாதாரண கவுட் ஆர்த்ரைட்டிஸ் அப்படி பார்த்தாலும் அதுல யூரிக் ஆசிட் குறைபாடு காரணமா இருந்தாலும், இப்போ ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு வரும்பொழுது இதுல சைனோவியல் ஃப்ளூயிட் குறைபாடுகளா இருந்தாலும், இதற்கு முதன்மையா சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா நம்முடைய வாழ்வியல் முறைகள் தான். இது வந்து தேய்மானங்களா இருக்கட்டும், மூட்டுகள்ல ஏற்படுகிற தொற்றுகளா இருக்கட்டும், இதெல்லாம் ஒரு அடுத்தபட்சம் தான். முதல்ல மூட்டு வலி அப்படின்னு வரும்போது நம்மளோட வாழ்வியல் முறைகளை தான் முதல்ல குறை சொல்றாங்க. முதல்ல மூட்டு வலி அப்படிங்கிறது யாருக்கெல்லாம் ஏற்படுது?
ஓகே, மூட்டு வலி அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே வந்து நமக்கு ஞாபகம் வருது பாத்தீங்கன்னா முழங்கால் மூட்டு வலி தான். அதாவது இந்த ஆர்த்ரைட்டிஸ்ன்னு சொல்றோம், இந்த வலி சம்பந்தமான விஷயங்கள். இந்த எலும்பு, ஆர்த்துங்கிறது வந்து எலும்பு, எலும்புல ஏற்படக்கூடிய வலிகளை வந்து ஆர்த்ரைட்டிஸ்ன்னு சொல்றோம். நீங்க சொன்ன மாதிரி அதுலயே வந்து வகைகள் இருக்கு. கவுட்டி ஆர்த்ரைட்டிஸ் போது வந்து யூரிக் ஆசிடோட அளவு வந்து அதிகமா இருக்குன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்லும் போது என்ன பண்ணுவாங்கன்னா சைனோவல் ஃபிளூயிட் வந்து ட்ரெயின் ஆயிடுச்சு, அதோட அளவு வந்து கம்மியா இருக்கு, தேய்மானம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்லி வரும்போது வந்து அதை முடக்குவாதம் எல்லா இடத்துலயும் வந்து அதுல ஆர்ஏ ஃபேக்டர் வந்து ரத்தத்துல அதிகமா இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஆர்த்ரைட்டிஸ் இருந்தாலும் வலி, முழங்கால் மூட்டு வலி அப்படின்னு சொன்னாலே வந்து ஞாபகம் வர்றது என்னன்னு பாத்தீங்கன்னா முழங்கால் மூட்டு வலி தான். இந்த முழங்கால் மூட்டு வலி அப்படின்னு சொல்லி அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா முதல்ல மூட்டுனா என்னன்னு பார்ப்போம். மூட்டு அப்படிங்கிறது என்னன்னா ஜாயிண்ட், அதாவது எலும்புகள் வந்து ஒண்ணு சேர்ற இடத்தை தான் வந்து நம்ம ஜாயிண்ட் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அந்த ஜாயிண்ட்ல வரக்கூடிய வலியை தான் வந்து ஆர்த்ரைட்டிஸ்ன்னு சொல்றோம். அதாவது ஜாயிண்ட்னா என்ன, எலும்புகள் சேர்ற இடத்த ஜாயிண்ட்னு சொல்றோம். ஆர்த் தான் எலும்பு, அதை வந்து ஆர்த்ரைட்டிஸ்ன்னு சொல்றோம். இந்த ஐட்டிஸ் அப்படிங்கிறது என்னன்னா நோயை குறிக்குது. இதை வந்து gouty arthritis, osteo arthritis, rheumatoid arthritis சொல்லிட்டு பிரிச்சிருக்காங்க. இந்த முழங்கால் மூட்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 3 எலும்புகள் வந்து அங்க போய் ஜாயின் ஆகுது. அதாவது தொடை பகுதிகள்ல இருந்து பாத்தீங்கன்னா 2 எலும்பு வந்து அங்க இருந்து போகுது. அதே மாதிரி கீழே பாதத்துல இருந்து முட்டிக்கு பாத்தீங்கன்னா ஒரு எலும்பு வந்து வருது, சரிங்களா? டிபியான்னு சொல்ற எலும்பு வருது. இந்த 3 எலும்புகளும் வந்து சேர்ற இடத்துல வரக்கூடிய வலி, அதான் வந்து முழங்கால் மூட்டு. அங்க வர வலியை தான் வந்து முழங்கால் மூட்டு வலின்னு சொல்லி சொல்றோம். இப்ப இந்த முழங்கால் மூட்டு வலி வந்து எதனால ஏற்படுது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அங்க இருக்க தசைகளும் தசை நாறுகளும் வந்து ஃபர்ஸ்ட் இறுக்கம், அதோட இறுக்கம் வந்து குறைஞ்சிரும், சரிங்களா? அதனால வந்து தேய்மானம் ஏற்படுறது. தேய்மானம்னா என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த மூணு எலும்புகள் வந்து ஜாயின் ஆகி இருக்கு இல்லைங்களா, அந்த அந்த 3 எலும்பையும் சுத்தி வந்து இருக்க தசைகளும் தசை நாறுகளும் வந்து அதை ரொம்ப இறுக்கமா பிடிச்சிருக்கும். அதோட இறுக்கம் குறையும் போது, அது ஏதோ ஒரு வலுவிழக்கும் போது, எல்லாம் அங்க ஏதோ ஒரு டேமேஜ் காஸ் ஆகும் போது என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா அங்க வந்து ஒரு அமைப்பு வந்து சீர்கெடுது. அதாவது அது இறுக்கமா புடிச்சிருக்க இடம் வந்து லூஸ் ஆகும் போது ஒரு எலும்போட இன்னொரு எலும்பு வந்து உராயுது. அதே மாதிரி அங்க ஒரு கேப் வந்து உருவாகுது இல்லைங்களா? இப்ப தசைகள் வந்து இறுக்கமா இருக்கும் போது இங்க போய் எந்த ஒரு விஷயமுமே வந்து தேங்க முடியாது. ஆனா அங்க வந்து அங்க ஒரு இறுக்கம் குறைஞ்சு ஒரு கேப் உருவாகும் போது என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா நம்ம உடம்புல இருக்க கழிவுகள், நச்சு நீர், இந்த நச்சு வாயுக்கள் எல்லாமே போயிட்டு அந்த இடத்துல தேக்கம் அடைய ஆரம்பிச்சு அங்க இருக்க எலும்புகளை வந்து அரிக்க ஆரம்பிச்சிருது. இதனாலதான் வந்து முழங்கால் மூட்டு வலி வந்து ஏற்படுது.
இப்போ எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், தேய்மானங்கள் குறித்து ரொம்ப விளக்கமா சொன்னீங்க. இப்போ பொதுவாவே மூட்டு வலி அப்படின்னு வரும்போது பாத்தீங்கன்னா வாதம் தான் வந்து முதன்மையான ஒரு காரணம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நம்ம வாதம்னு எடுத்துக்கிட்டாலும் இது வந்து 84 வகைகள் இருக்கு. முதல்ல இந்த வாதம் அப்படிங்கறத உடலை எப்படி சீரா வச்சுக்கலாம்?
ஓகே, வாதம் அப்படின்னு சொன்ன உடனே வந்து எல்லாருமே இப்ப காமன் பீப்புளே வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, doctor எனக்கு வாதம் அதிகமா இருக்கு, இந்த வாயு, இந்த வாதம்னா என்ன வாயு, அதாவது வாயுன்னு சொல்லலாம். அதே மாதிரி வறட்சி, உடம்புல வந்து வறட்சி அதிகமாகும் போதும் வந்து வாயு வந்து அதிகமாகும். அதே மாதிரி வாயு, அந்த வாதத்தை வந்து வாயுன்னு சொல்றோம் போது அதனாலதான் வலி வந்து ஒரு இடத்துல வந்து இன்னொரு இடத்துக்கு வந்து மாறிட்டே இருக்கும் உடம்புல பாத்தீங்கன்னா. எப்படி சொல்றேன்னா இப்ப வாயுன்னா என்ன, காத்து, காத்து ஒரு இடத்துலயே வந்து இருக்காது. இப்ப இந்த வாதம் வந்து அதிகமா இருக்கவங்களுக்கு பாத்தீங்கன்னா திடீர்னு ஒரு முழங்கால் வலிக்குதுன்னு சொல்லுவாங்க, அப்புறம் திடீர்னு வந்து ஷோல்டர் பெயின் இருக்குன்னு சொல்லுவாங்க. மேஜரா வந்து ஒரு இடம் இப்ப முழங்கால் மூட்டு அஃபெக்ட் ஆயிருந்தாலுமே வந்து அவங்களுக்கு முழங்கால் மூட்டு மட்டுமே வந்து ஒரு கம்ப்ளைண்டா இருக்காது. நிறைய இடங்கள்ல வந்து அந்த வலி வந்து இருக்கும். என்னன்னா அது வந்து நச்சு வாயுக்கள் போயிட்டு அங்கங்க கண்டு கண்டா வந்து தேங்கிக்கும். நச்சு வாயுக்கள் மட்டும் கிடையாது, நச்சு நீர் கழிவுகள்லாம் போயிட்டு அங்கங்க கண்டு கண்டா தேங்கிக்கிறதா வந்து வாத மிகுதின்னு நம்ம சொல்றோம். இந்த வாதத்தை வந்து சீரா வச்சுக்கணும் அப்படின்னு சொன்னா நம்ம என்ன மாதிரியான வழிமுறைகள் வந்து பின்பற்றலாம், என்ன மாதிரியான வாழ்வியல் மாற்றங்கள் வந்து ஃபாலோ பண்ணலாம்னா, நல்லா தண்ணி குடிக்கிறது, வறட்சி அதிகமா இருக்கக்கூடாது பாடியிலன்னா அந்த நெய் போன்ற விஷயங்கள் வந்து எடுத்துக்கிறது, வாரத்துக்கு 2 முறை தலைக்கு தேய்ச்சி குளிக்கிறது, இந்த வாயுக்கள் அதிகமா இருக்க மாதிரியான பட்டாணி, சுண்டல், இந்த கடலை இதெல்லாம் வந்து குறைச்சிக்கிறது, பருப்பு வகைகள் கொஞ்சம் கம்மியா எடுத்துக்கிறது மாதிரியான விஷயங்கள் நீங்க ஃபாலோ பண்ணலாம்.
இத பத்தி தொடர்ந்து பேசலாம். நேர இணைப்புல இருக்காங்க கார்த்திக். வணக்கம் கார்த்திக். வணக்கம், இணைப்புல இருக்கீங்க, தொடர்ந்து பேசுங்க. உங்க தொலைக்காட்சி உணர்வை குறைச்சிட்டு பேசுங்க. சரி, மீண்டும் முயற்சி பண்ணுங்க. அழைத்தமைக்கு நன்றி. நம்ம வந்து மூட்டு வலி பத்தி பேசிட்டு இருந்தோம். இப்போ பொதுவாவே ஒருத்தருக்கு மூட்டு வலி வருது அப்படின்னு சொன்னா, இப்ப முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பெரிய நோய்கள் அப்படின்னு சொன்னா எல்லாரும் ஒரு அச்சப்படக்கூடிய ஒரு நோய்கள் அப்படின்னா நீரிழிவு, இருதயம் சம்பந்தப்பட்ட நோய்கள். இப்போ இந்த ஆண்டு பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து தவிர்க்க முடியாத ஒரு நோயா மூட்டு வலி அப்படிங்கிறது உருவெடுத்திருக்கு. சாதாரண மூட்டு வலி அப்படிங்கிற கிடையாது. இப்போ நீரிழிவு நோயால் ஏற்படக்கூடிய இந்த பாதத்தில் ஏற்படுத்தக்கூடிய இந்த பிரச்சனை அப்படிங்கிறது மிக பெரும்பான்மையா ஏற்பட்டு இருக்கு. இது யாருக்கெல்லாம் ஏற்படுது?
ஓகே, நீரிழிவுனால வரக்கூடிய பாதத்துல வரக்கூடிய பிரச்சனை பாத்தீங்கன்னா பாத எரிச்சல் தான் வந்து மோஸ்ட்லி இருக்கும். அது வந்து டயபெட்டிக் நியூரோபதின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கும் நார்மலா வாத மிகுதினால வரக்கூடிய முழங்கால் மூட்டு வலிக்கும் பெருசா சம்பந்தம் கிடையாது. இப்ப அந்த பாத எரிச்சல் அதிகமா இருக்கு, டயபெட்டிஸ் நியூரோபதின்னு சொல்லுவோம். அதனாலதான் பாதத்துல வந்து பாதிப்பு ஏற்படுது. என்னன்னா அங்க இருக்க நரம்பு மண்டலங்கள் வந்து பாதிப்படையும் போது என்ன ஆகுதுன்னா அந்த இடத்துல ஒரு எரிச்சல் கொடுக்கும், ஷாக் அடிக்கிற மாதிரி இருக்கும், மத மதப்பு தன்மை இருக்கும், ஒரு எறும்பு ஊறுற மாதிரி இருக்கு, காலுக்கு பாதத்துக்கு அடியில வந்து பெண் வச்சு எழுதுற மாதிரி இருக்கு, இல்லைன்னா ஏதோ ஒரு இந்த ஆணி வச்சு குத்துற மாதிரி இருக்கு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து சொல்லுவாங்க. அதுக்கு வந்து டயபெட்டிஸ் அப்படின்னு சொன்னா என்ன, ரத்தத்துல வந்து குளுக்கோஸோட அளவு வந்து அதிகமா இருக்கிறது. அதை வந்து கண்ட்ரோல்ல வச்சுக்கிட்டாலே இந்த பிரச்சனைகள் வந்து வராம நம்ம தவிர்த்துக்கலாம்.
இப்போ மூட்டு வலி அப்படின்னு வரும்போது சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு கால்ல இருந்து இடுப்பு வரைக்கும் வந்து மூட்டு அப்படிங்கிறது ரொம்பவும் வலிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே வந்து மருத்துவர் கேட்கக்கூடிய ஒரு விஷயம், இந்த வலி அப்படிங்கிறது இடுப்புல இருந்து மேல் பக்கம் பரவுதா இல்ல கீழ்ப்பக்கம் பரவுதா அப்படின்னு கேக்குறாங்க. ஏன் இது ரெண்டுத்தையும் வேறுபடுத்துறாங்க, என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு?
ஓகே, இப்போ வலி முழங்கால் மூட்டு வலின்னு சொல்லி வர பேஷண்ட்ஸ் கிட்ட வந்து சில பேஷண்ட்ஸ் என்ன சொல்லுவாங்க, இடுப்புல இருந்து எனக்கு கால் வரைக்கும் வலி வந்து பரவுது டாக்டர்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து இடுப்புல இருந்து மேல, அதாவது இந்த முதுகு பகுதிகள், இங்க ஒரு எலும்பு இருக்குங்களா, ஸ்கேப்புலான்னு சொல்லி சொல்லுவோம், அந்த ஷோல்டர் கிட்ட இருக்க எலும்புகள் அங்க வரைக்கும் வந்து பரவுதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை வந்து ஏன் டிஃபரன்ஷியேட் பண்ணி நம்ம பார்க்கணும் மெயினா அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த முழங்கால் மூட்டு வலின்றது ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் சரிங்களா, அது வந்து முழங்கால் மூட்டுல மட்டும் வரக்கூடிய ஒரு பிரச்சனை. இதையும் வந்து இந்த லம்பார் ஸ்பாண்டிலோசிஸ் சொல்லக்கூடிய இடுப்பெலும்புல ஏற்படக்கூடிய பிரச்சனையும் வந்து நம்ம கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாது. அதை வந்து முதல்ல டயக்னோஸ் பண்ணிட்டு, அதாவது அது எதனால வருது அப்படிங்கறத வந்து நம்ம ப்ராப்பரா கணிச்சிட்டு அதுக்கேற்ற மாதிரியான ட்ரீட்மெண்ட் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணணும். அதனாலதான் வந்து எப்படி வலி பரவுது அப்படிங்கறது ரொம்ப உன்னிப்பா வந்து மருத்துவர்கள் கேட்கறது உண்டு. இப்ப இடுப்புல இருந்து கால் வரைக்கும் வலி பரவுது அப்படின்னும் போது வந்து அதை சயாட்டிக்கான்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது அங்க சயாட்டிக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சயாட்டிக் நர்வ்னு சொல்லிட்டு ஒரு பெரு நரம்பு வந்து இருக்கு சரிங்களா. அது பாதிப்படையும் போது வந்து வலி இடுப்புல இருந்து கால் வரைக்கும் பரவும். அதே மாதிரி லம்பார் ஸ்பாண்டிலோசிஸ் சொல்றது இடுப்பு வலி, அங்க வந்து லம்பார் வெர்டிபிரேன்னு சொல்லிட்டு ஒரு 5 எலும்புகள் இருக்கு. அதுல ஏதாவது ஒரு அமைப்பு மாற்றம் ஏற்படும் போதோ இல்ல அங்க இருக்க தசைகள் வந்து பாதிப்படையும் போதோ என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா வலி வந்து இடுப்புல இருந்து மேலையும் பரவும் கீழையும் வந்து பரவும். இந்த வந்து ஆஸ்டியோஆர்த்ரைட்டிஸ் சொல்லிட்டு நார்மலான மூட்டு வலின்னு நினைச்சு அதுக்கான மருத்துவம் கொடுத்துடக்கூடாது. இது என்னங்க ப்ராப்பரா நோய் என்ன, அது எதனால வந்திருக்கு இந்த வலி அப்படிங்கறத வந்து ப்ராப்பரா கணிச்சு அதுக்கேத்த மாதிரியான மருத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கறதுனால ரொம்ப உன்னிப்பா நம்ம கேட்கறது உண்டு.
இத பத்தி தொடர்ந்து பேசலாம். நேர இணைப்புல இருக்காங்க விஸ்வநாதன். வணக்கம்
வணக்கம் மேடம்.
ஐயா. வணக்கம், எங்க இருந்து பேசுறீங்க ஐயா?
Madam Ooty madam.
சரிங்க ஐயா, மருத்துவர்கிட்ட தொடர்ந்து உங்க சந்தேகங்களை கேளுங்க ஐயா.
Doctor வணக்கம் doctor.
வணக்கம் சார்.
doctor எனக்கு வந்து வயிறு Ulcer இருக்கு doctor எனக்கு.
சரிங்க சார், எவ்வளவு நாளா இருக்கு?
இது ஒரு 2 வருஷமா இருக்குங்க.
என்ன மாதிரியான கஷ்டங்கள் இருக்கு சார் உங்களுக்கு?
வயிறு கொஞ்சம் பெயின் doctor, சில மோஷன் போக மாட்டேங்குதுங்க doctor.
மோஷன் ஃப்ரீயா போக மாட்டேங்கிறீங்களா?
அப்புறம் வந்து கனியும் கொஞ்சம் வீக்கன்னு சொல்றாங்க doctor.
என்னங்க சார்?
லிவர் வந்து கொஞ்சம் வீக்கன்னு சொல்றாங்க.
Okay okay okay. இப்ப சாப்பிட்ட சாப்பாடு வந்து எதிர்கழிச்சிட்டு வருதுங்களா?
நான் சாப்பிடும்போது வயிறு உபசமா இருக்குங்க doctor.
வயிறு வந்து உப்பசமா இருக்கு.
ஆமாம் doctor.
இப்ப சாப்பிட்ட சாப்பாடு அப்படியே வாந்தி எடுக்கிற மாதிரி எதிர்கழிச்சிட்டு வருதுங்களான்னு கேக்குறேன்.
அப்படின்னு ஒன்றும் இல்லை doctor, சாப்பாடு நல்லா சாப்பிட்ருங்க.
அப்படி இல்ல.
மோஷன் கொஞ்சம் கம்மியாச்சு, அப்புறம் ஃப்ரீயாக போக மாட்டேங்க doctor. எனக்கு
மோஷன் வந்து ஃப்ரீயா போக மாட்டேங்குது.
வயிறு கொஞ்சம் வீக்கமாக, லைட்டு வீக்கமாக இருக்கு doctor.
சரிங்க சார். இது Ulcer ன்னு சொல்லி உங்களுக்கு யார் சொன்னாங்க?
Ulcer doctor தான் சொன்னாங்க மேடம்.
சரி, ஓகே சார். சாப்பிட்டா காரமான உணவுகள் சாப்பிட்டா வயிறு எரிச்சல் இருக்குங்களா?
அது எரிச்சல் ஒன்றும் இல்லை மேடம்.
ம்.
சாப்பிட்டா வயிறு ரொம்ப டைட் ஆயிடுதுங்க.
சரி, ஓகே சார். ஓகே, இப்போ என்னன்னு பாத்தீங்கன்னா, என்ன சார்?
இந்த கனியம் கொஞ்சம் வீக்கான்னு சொல்கிறேன் மேடம்.
சொல்லுங்க சொல்லுங்க.
ஆ சரி மேடம். கனியம் கொஞ்சம் வீங்கி இருக்குது, நீங்கள் ஃபர்ஸ்ட் ட்ரிங்க் பண்ணீங்களா கேட்டேங்க மேடம். நான் ஃபர்ஸ்ட் ட்ரிங்க் பண்ணேன் மேடம் நான்.
ஓகே.
அதனால கொஞ்சம் கனியம் கொஞ்சம் வீக் ஆயிடுச்சு, ட்ரிங்க்ல பண்ணாதே சொன்னாங்க மேடம்.
ம்.
இது கனியத்துக்கு ஏதாவது ஒரு விஷயம் சொல்லுங்க மேடம்.
ஓகே சார், நான் சொல்றேன், தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்க. இப்ப என்னன்னா, ட்ரிங்க்ஸ் வந்து நீங்க சாப்பிட்டுட்டு இருந்திருக்கீங்க அப்படின்னும் போது அதை திடீர்னு விட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னா அதுக்கான பாதிப்புகள் வந்து உடம்புல ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகம். இப்ப வந்து ஆல்கஹால் சாப்பிடுறீங்கன்னும் போது அதை விடுறது ரொம்ப நல்ல விஷயம். ஆனா என்ன, ஸ்டெப் பை ஸ்டெப்பா வந்து விடணும், சரிங்களா? அதுக்குன்னு ப்ராப்பரான டி அடிக்டிவ் விஷயங்கள் வந்து இருக்கு, அதை ஃபாலோ பண்ணி விடணும். திடீர்னு ஒரு விஷயத்தை இவ்வளவு நாள் பழகிட்டு வந்து உடம்புக்கு வந்து அது ஒரு சூடு வந்து கொடுத்துருக்கோம், அதை பாடி வந்து ஒரு ஹீட்லயே வந்து அது வச்சிருக்கோம். திடீர்னு அதை விடுறீங்கன்னும் போது எக்கச்சக்கமான ப்ராப்ளங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு, பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு, சரிங்களா? அதனால நீங்க வந்து இப்போ ட்ரிங்க்ஸை விடுறீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரியான மருத்துவமும் வந்து நீங்க சைட் பை சைடு வந்து ஃபாலோ பண்ணணும். அதுதான் வந்து தொடர்ச்சியான ப்ராப்ளம்லாம் பிரச்சனைகள் வந்து உடம்புக்கு எதுவும் வராம இருக்கிறதுக்கு அதுதான் வந்து உங்களுக்கு கை கொடுக்கும். இதே மாதிரி மோஷன் வந்து சரியா போகவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சொல்றீங்க, இது வந்து ரொம்ப தவறான விஷயம். முதல்ல வந்து கழிவுகள் பாடியில அன்னன்னைக்கு தங்குற கழிவுகள் வந்து அன்னன்னைக்கு வந்து வெளியேறணும். அப்பதான் வந்து பாடி வந்து ப்ராப்பரான ஒரு மெக்கானிசம் இருக்கும், ப்ராப்பரா அதோட இயக்கமே வந்து உடம்புக்கு வந்து இருக்கும். நீங்க இப்போதைக்கு என்ன பண்ணலாம், மோஷன் வந்து உங்களுக்கு ஃப்ரீயா போச்சுனாலே வந்து இந்த வயிறு உப்பசம் வந்து உங்களுக்கு நல்லா குறைஞ்சு வந்துரும். அதாவது சாப்பிட்டா எதிர்கழிச்சிட்டு வரலன்னு சொல்லி சொல்றீங்க, அதனால இது அல்சரா இருக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து கம்மி தான். நீங்க ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டுட்டே இருக்கீங்க அப்படின்னு இருந்தீங்க அப்படிங்கறதுனால வயிறு வந்து கொஞ்சம் புண்ணாகி இருக்கும். ஆனா அது அல்சர்ன்னு நினைச்சு நீங்க வந்து மத்த பிரச்சனைகளை வந்து கவனிக்காம விடக்கூடாது. நான் டெய்லி வந்து நிலாவாரி பவுடர் வந்து நாட்டு மருந்து கடையில வாங்கி டெய்லி நைட் வந்து சாப்பிட்டுட்டு ஒரு 20 மினிட்ஸ் ஒரு 20 நிமிஷம் கழிச்சு வந்து டெய்லி ஒரு ஸ்பூன் நிலாவரை பவுடரை தண்ணியில மிக்ஸ் பண்ணி குடிச்சிட்டு வாங்க, சரிங்களா? இதை வந்து டெய்லி ஃபாலோ பண்ணுங்க, மோஷன் வந்து நல்லா ஃப்ரீயாவே போகும். அதே மாதிரி இந்த கணையம் வந்து வீக்கமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க இல்லைங்களா, இதுக்கு வந்து நீங்க ப்ராப்பரான மருத்துவம் தான் வந்து பார்க்கணும். உங்களுக்கு வந்து அருகாமையிலே rjr மருத்துவமனையோட கிளை இருக்கு, நீங்க போய் டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்க. அவங்க வந்து நாடி பரிசோதனை பண்ணி பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரியான மருத்துவம் வந்து கொடுப்பாங்க. அதாவது இந்த கணையத்தோட வீக்கத்தை குறைக்கிறதுக்கும் மருத்துவம் கொடுப்பாங்க. மோஷன் வந்து ஃப்ரீயா இப்போ இந்த நிலாவாரி சூரணம் சாப்பிட்டு உங்களுக்கு மோஷன் போறது வேற விஷயம். மோஷன் வந்து பாடியே வந்து தன்னால வெளியே கழிவுகளை வந்து வெளியேற்றணும்னா அதுக்கேத்த மாதிரியான தெரப்பி சிகிச்சையும் அதுக்கேத்த மாதிரியான உள்மருந்துகளும் எடுத்துக்கிறது தான் நல்ல விஷயமா இருக்கும்.
அழைத்தமைக்கு நன்றி ஐயா. தொடர்ந்து மற்றொரு நேயர் இணைப்புல இருக்காங்க, பேசிடலாம். ராஜேஷ் வணக்கம்.
வணக்கம் மேடம், நான் பெங்களூர்ல இருந்து பேசுறேன் மேடம்.
வணக்கம், எங்க இருந்து பேசுறீங்க ராஜேஷ்?
பெங்களூர்ல இருந்து பேசுறேன்.
சரிங்கய்யா, மருத்துவர்கிட்ட தொடர்ந்து உங்க சந்தேகங்களை கேளுங்க.
வணக்கம் சார்.
மேடம் வணக்கம். இது எங்க மதருக்கு வந்து இந்த இது இடுப்பு போனு தேஞ்சு போயிருக்குது அந்த மாதிரி சொல்றேன்.
சொல்லுங்க சார்.
ஒரு நிமிஷம் தரேன் உங்களுக்கு.
ஓகே சார், கொடுங்க.
ஹலோ,
சொல்லுங்கம்மா.
இடுப்பு எலும்பு தேஞ்சிட்டு இருக்குதுன்றாங்க.
ம்.
அப்புறம் வந்துட்டு முட்டி எலும்பு தேஞ்சிட்டு இருக்குது அப்படின்றாங்க. எனக்கு வந்து கொஞ்ச நேரம் ரொம்ப நேரம் நிக்க முடியல, கொஞ்ச தூரம் நடக்க முடியல.
சரிங்கம்மா. ம். ம்.
கால் வந்து முட்டிக்கு கீழே அந்த கணுக்காலுக்கு மேல வீக்கம் வருது மேடம்.
சரிங்கம்மா. முட்டிகளை சுத்தி வீக்கம் இருக்குங்களா?
முட்டிக்கு கீழே முட்டி எதுவும்.
சரி. வலி வந்து இடுப்புல இருந்து கால் வரைக்கும் பரவுதுங்களா, இல்ல இடுப்புல தனியா வலி இருக்கு, முதுகுல அதாவது முழங்கால் மூட்டுல தனி வலி இருக்குங்களா?
ஆமா, முட்டில மூட்டுல தனி வலி, இடுப்புல தனியா வலி.
சரிங்கம்மா.
கொஞ்ச நேரம் ரொம்ப நேரம் உட்கார முடியல.
ம்.
கொஞ்சம் ரொம்ப தூரம் நடந்தாக்கா இடுப்பு வலி.
எவ்வளவு நாளா இந்த மாதிரி தொந்தரவுகள் இருக்குமா?
இது ஒரு 6 மாசம் ஒரு வருஷமா இருக்குது.
சரி.
அப்பப்போ போய் இன்ஜெக்ஷன் போடுவேன், அப்போ சுமாராகும்.
சரிங்கம்மா.
இப்போ வந்து ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு அந்த மாதிரி லைட்டா வந்து இடுப்பு.
ஆபரேஷன் தான் பண்ண சொல்லியிருக்காங்களா?
அதெல்லாம் எதுவும் சொல்ல, மாத்திரை மெடிசன் கொடுத்து அனுப்பிக்கிறாங்க.
எதுவும் சொல்ல. சரிங்கம்மா. வலி மாத்திரைகள் போட்டுட்டு இருக்கீங்கன்னா அது வந்து கண்டிப்பா உடனே வந்து நிப்பாட்டுங்க. ஏன் சொல்றேன்னா, வலி மாத்திரைகள் போடுறதுனால வந்து உங்களுக்கு ஒரு பெர்மனண்டான ஒரு தீர்வு வந்து கிடைக்கும், நிரந்தரமான தீர்வு கிடைக்குமானா கண்டிப்பா வந்து கிடைக்காது. ஏன்னா வலி மாத்திரைகள் என்ன பண்ணும்னா அப்போதைக்கு வந்து வலியை வந்து உங்களுக்கு காமிச்சிக்காது, அதாவது கொஞ்சம் மறுக்க செய்யும் வலியை தவிர வலியை வந்து உங்களுக்கு குணமாக்கி கொடுக்க போறது கிடையாது. அதனால நீங்க வந்து அதை ஃபர்ஸ்ட் கம்ப்ளீட்டா ஸ்டாப் பண்ணுங்க. ஏன்னா நம்ம rjr மருத்துவமனைக்கு வர நிறைய பேஷண்ட்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நான் வந்து மாத்திரை போட்டுட்டு இருந்தேன் doctor, வாரத்துக்கு ஒரு நாள் மாத்திரை போட்டுட்டு இருந்தேன், என் வேலையை நான் செஞ்சுட்டு தான் இருந்தேன், அது வாரத்துக்கு 3 நாள் ஆச்சு, இப்ப வாரம் ஃபுல்லா வாரத்துல எல்லா நாளுமே வந்து நான் மாத்திரைகள் போட்டுக்கிறேன், அதனால வலி வந்து குறைஞ்ச பாடே இல்லைன்னு சொல்லி வந்து அழுவாங்க. அவ்வளவு மோசமான நிலைமையில தான் பேஷண்ட்ஸ் வருவாங்க. இப்ப வந்து உங்களுக்கு இடுப்பு எலும்பு வந்து தேஞ்சிருக்கா அப்படின்னு சொல்லியிருக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா, அங்க வந்து அந்த லம்பர் வெட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 எலும்புகள் வந்து இருக்கும்னு நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லைங்களா? அதுதான் அந்த எலும்புகள் வந்து பாதிப்படையும் போது அது சுத்தி இருக்க தசைகள், அந்த தசைகளோட இறுக்கம் குறையும் போது அங்க வந்து கழிவுகள் நீர்லாம் தேங்கி அங்க வந்து ஒரு அரிப்பை ஏற்படுத்தும். அதே மாதிரி அது வந்து ஒரு எலும்பு மேல இன்னொரு எலும்பு வந்து அடுக்கி இருக்கும், சரிங்களா? அதோட அமைப்பு வந்து மாறுபடும் போது என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, அதுக்குள்ள நடுவுல இருக்க குஷன் வந்து வெளியே பிதுங்கி வந்திருக்கிறது வந்து டிஸ்க் பல்ஜுன்னு சொல்லுவாங்க. இந்த எலும்புகளோட அமைப்பு மாறி இருக்கிறது டிஸ்க் ப்ரொலாப்ஸ்ன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா டிஸ்க் ப்ரொட்ரூஷன் சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறைய பேர்ல சொன்னாலுமே வந்து லம்பர் ஸ்பாண்டிலோசிஸ்ன்னு சொல்லுவோம். உங்களுக்கு இடுப்பெலும்புலயும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, அதே மாதிரி மூட்டு வலியில வந்து தேய்மானம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. இப்ப ரெண்டு பிரச்சனையும் இருக்குன்னும் போது நீங்க வலி மாத்திரைகள் போட்டுட்டே டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இதோட காம்ப்ளிகேஷன்ஸ், இதோட வந்து விளைவுகள் வந்து ரொம்ப அதிகமா இருக்கும், சரிங்களா? நடக்கவே முடியாத அளவுக்கு கொண்டு போய் விட்டுடும். இங்க பெங்களூர்ல பாத்தீங்கன்னா பெங்களூர்லயே வந்து நம்ம rjr மருத்துவமனையோட 3 கிளைகள் வந்து இருக்கு, சரிங்களா? HSR லேஅவுட்ல இருக்கு, கல்யாண் நகர்ல இருக்கு, அதே மாதிரி ராஜாஜி நகர்லயும் இருக்கு.
நீங்க போய் டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்க. தங்கி ட்ரீட்மெண்ட் பாக்கிறதுக்கான வசதி வந்து சென்னையில இருக்கு. இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு வந்து தெரப்பி சிகிச்சை வந்து பண்ணுவோம். ஆபரேஷன் இல்லாம சரி பண்ணி கொண்டு வரணும்னும் போது அதை அமைப்பை வந்து சீர்படுத்துற மாதிரியான தெரப்பி சிகிச்சைகள் வந்து கொடுக்குறோம். ஸ்பைனல் கரெக்ஷன் கொடுக்கறது, நார்மல் வர்மா கொடுக்கறது, பொடிக்கிழி கொடுக்கறது, அதே மாதிரி ஸ்பைனல் ஸ்ப்ரே கொடுக்கறது, அதோட அலைன்மெண்ட்டை வந்து சீர்படுத்தணும் அப்படின்னும் போது ஸ்பைனல் கரெக்ஷன் வந்து கொடுக்குறோம். சரிங்களா? இந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட் எல்லாம் கொடுக்குறோம். முட்டிக்கும் பாத்தீங்கன்னா ஜானுவசி கொடுக்கறது, ஜானு பிச்சு கொடுக்கறது, இடுப்புக்கு வந்து கடிவசி கடிப்பிச்சு மாதிரியான ட்ரீட்மெண்ட்ஸ் கொடுக்கறது, லேபனம் கொடுக்கறது, அபியங்கம் கொடுக்கறது, இந்த மாதிரி எக்கச்சக்கமான எக்ஸ்டர்னல் தெரப்பிஸ் வந்து கொடுத்துட்டு வரோம். நீங்க போய் டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்க. உள்மருந்துகளோட சேர்த்து நீங்க தெரப்பி சிகிச்சையும் வந்து கண்டிப்பா எடுத்துக்கணும். அதுதான் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு தீர்வை வந்து கொடுக்கும். ஏன்னா ரொம்ப வருஷமா 15 வருஷம் 20 வருஷமா இந்த மாதிரியான பிரச்சனைகள்னால பாதிக்கப்பட்டு வரும்போது வீல் சேர்ல எல்லாம் வருவாங்க பேஷண்ட்ஸ். ஆனா போகும்போது வந்து நடந்தே போவாங்க. அவ்வளவு நல்லா வந்து சரி பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்க இந்த மருந்துகள் எடுக்க ஆரம்பிச்சுக்கிறீங்க, எங்களோட மூலிகை மருந்துகள் எடுக்க ஆரம்பிக்கிறீங்கன்னா ஒரு வாரத்திலே வந்து வலி நல்லா குறைஞ்சு வந்துரும். அந்த முட்டுகளை சுத்தி வீக்கம் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க இல்லைங்களா, அதுக்கு வந்து ஒரு 10 பொடி வந்து நம்ம ஹாஸ்பிட்டல்ல கொடுக்குறோம். அது வந்து முட்டையும் நல்லெண்ணையும் மிக்ஸ் பண்ணி நீங்க போடும்போது என்ன ஆகும்னா அன்னைக்கு நைட்டே வந்து வீக்கம் நல்லா வத்தி வந்துரும். ஒரு வாரத்துல இந்த வலி எல்லாம் நல்லா குறைஞ்சு வந்துரும், மூவ்மெண்ட் எல்லாம் வந்து உங்களுக்கு ஃப்ரீ ஆயிடும். தொடர்ச்சியா ஒரு 15 நாள்ல பாத்தீங்கன்னா நீங்க ஃப்ரீயா நடந்து போகலாம், படுக்கும் போது வலி இருக்காது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். தொடர்ச்சியா ஒரு 3 மாத ட்ரீட்மெண்ட்லயே பாத்தீங்கன்னா ஆப்ரேஷனே இல்லாம இதை சரி பண்ணி கொண்டு வந்துடலாம். அது மட்டும் இல்லைன்னா முக்கியமான விஷயம் என்ன, சரி பண்ணி கொண்டு வரதை விட இது வந்து திரும்ப வராம இருக்கும். லட்சக்கணக்கான மூட்டு வலி பேஷண்ட்ஸ், நிறைய இடுப்பு வலி பேஷண்ட்ஸ், ஆயிரக்கணக்கான இடுப்பு வலி பேஷண்ட்ஸ் எல்லாம் வந்து எங்களோட மருந்துகளை வந்து நாங்க சொல்ற முறைப்படி சாப்பிட்டுட்டு நாங்க கொடுக்குற தெரப்பி சிகிச்சையும் ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு நாங்க சொல்ற வாழ்வியல் மாற்றங்களையும் ஃபாலோ பண்ணிட்டு வந்ததுனால இந்த பிரச்சனைகள்லாம் இந்த வெளியே வந்தது மட்டும் இல்லாம திரும்ப வராம இருக்கு. திரும்ப வராம இருக்குன்னா 10 வருஷம் 15 வருஷம் கழிச்சு கூட வந்து இந்த பிரச்சனைகள்லாம் திரும்ப வராம ரொம்ப ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதனால நீங்க காலம் தாழ்த்த வேண்டாம். வலி மாத்திரைகள் போட்டு டைம் வேஸ்ட் பண்ணாம உடனே போய் மருத்துவர் அணுகி இந்த ஸ்கேன் ரிப்போர்ட் எல்லாம் எடுத்துட்டு போங்க. எடுத்துட்டு போய் டாக்டரை கன்சல்ட் பண்ணி உள்மருந்துகள் எடுத்துக்கிறது தான் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும்.
அழைத்தமைக்கு நன்றிமா. தொடர்ந்து மற்றும் ஒரு நேயர் இணைப்புல இருக்காங்க, பேசிடலாம். பார்த்திபன் வணக்கம்.
வணக்கம் மேடம்.
வணக்கம் ஐயா, எங்க இருந்து பேசுறீங்க ஐயா?
மேடம் தருமபுரிலேருந்து பேசுகிறேன் மேடம்.
சரிங்க ஐயா, மருத்துவர்கிட்ட தொடர்ந்து உங்க சந்தேகங்களை கேளுங்க ஐயா.
சரிங்க.
வணக்கம் சார்.
வணக்கம் மேடம். வணக்கம் மேடம்.
சொல்லுங்க சார்.
மேடம், எனக்கு கால் சப்பனங்களுக்கு போட்டு உட்காந்தேன் மேடம். லெஃப்ட் சைடு வந்து கால் வந்து வலி மேடம், முட்டிக்கு அடியில், இந்த அடியில் வந்து வலி.
முட்டிக்கு அடியில வலிக்குதுங்களா?
ஆமாம் மேடம், ஆமாம் மேடம்.
ரைட் சைடு முட்டி வலி இல்லைங்களா?
ரைட் சைடு இல்லை மேடம்.
முட்டிகளை சுத்தி வீக்கம் இருக்குங்களா?
முட்டிக்கு வீக்கெல்லாம் இல்லை மேடம்.
சரி, எவ்வளவு நாளா இந்த தொந்தரவு இருக்கு சார் உங்களுக்கு?
மேடம் இப்போ ஒரு 6-7 மாசமா இருக்குது மேடம்.
ஏதாச்சும் காய்ச்சல் வந்துச்சுங்களா? காய்ச்சல் வந்துட்டு அதுக்கப்புறம் தான் மூட்டு வலி இருக்குங்களா?
காய்ச்சல் எதுவும் வரல மேடம். மூட்டு வலி இல்லை மேடம்.
ம்,
இந்த கீழே மேடம், முட்டிக்கு அடியில் இந்த மடக்காங்கள மேடம் காலு, அந்த இடத்துல வலி மேடம்.
ஆமா.
முட்டிலாம் நல்லா இருக்குது மேடம்.
ஓகே Okay okay. நான் அந்த நரம்புகள் வலிக்கிற மாதிரி இருக்குங்களா?
ஆமாம் மேடம், வலி தான் மேடம்.
ஓகே, அங்க ஏதாவது நரம்புகள் வெளியே புடைச்சிருக்க மாதிரி இருக்கா?
எதுவும் இல்லை மேடம், அது மாதிரிலாம் எதுவும் இல்லை மேடம்.
சரி, ஓகே ஓகே சார். இப்போ வந்து உங்களுக்கு கால் மடக்கும் போது மட்டும் தானே வலி இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. நீங்க
கால் மடக்கும் போதும் வலி மேடம். அதே மாதிரி வெயிட் அதிகமாக எடுத்தோன்னா வலி இருக்குது மேடம்.
வெயிட் அதிகமா தூக்குனா வலி இருக்குங்களா?
ஆமாம், வலி இருக்குங்க.
சரி, ஸ்கேன் ஏதாவது எடுத்து பாத்தீங்களா?
நல்லா எடுக்கல மேடம் நான் பார்க்கல.
சரி, ஓகே சார். ஓகே, கவலைப்பட வேண்டாம். இப்போதைக்கு நீங்க வீட்டு மருத்துவமா என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நிலவேம்பு வந்து கஷாயம் பண்ணிக்கோங்க. நிலவேம்பு பவுடர் வந்து நாட்டு மருந்து கடையில கிடைக்கும். அதை வந்து நல்லா கஷாயம் போட்டுக்கோங்க. அதே மாதிரி சிற்றாமுட்டி வேர் வந்து நாட்டு மருந்து கடையில கிடைக்கும். அதையும் வந்து நல்லா பவுடர் பண்ணிட்டு நல்லா கஷாயம் போட்டுக்கோங்க. இப்ப நிலவேம்பு பவுடர் வந்து ஒரு 10 கிராம் எடுக்கிறீங்க அப்படின்னா சிற்றாமுட்டியோட பவுடரும் வந்து ஒரு 10 கிராம் எடுத்துட்டு நல்லா சேர்த்து நல்லா கஷாயம் போட்டுக்கோங்க. சரிங்களா? அது போட்டுட்டு அது கூட வந்து தேங்காய் எண்ணெய், நார்மலா நம்ம யூஸ் பண்ணக்கூடிய செக்கில் ஆட்டினா தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு 50 ml, இது வந்து 10 10 கிராம் எடுக்கிறீங்கன்னும் போது 50 ml தேங்காய் எண்ணெய் எடுத்துட்டு இந்த கஷாயத்தை வந்து அந்த எண்ணெயோட சேர்த்து நல்லா சிம்ல வச்சு கொதிக்க விடணும். ஹை ஃபிளேம்ல வைக்க வேண்டாம். சிம்ல வச்சு கொதிக்க விட்டீங்கன்னா அது வந்து ஒரு கடுகு பதம் மாதிரி வரும். அதாவது குட்டி குட்டி பபிள்ஸ் மாதிரி வரும். பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், மேல ஏதோ கடுகு தூவிட்ட மாதிரி கடுகு திரள்ற மாதிரி ஒரு பதத்துக்கு வந்து வரும். சரிங்களா? அந்த மாதிரி டைம்ல அதை நல்லா இறக்கி வடிகட்டி ஆற வச்சுட்டு டெய்லி வந்து அதை ஒரு அந்த காலோட பின், அதாவது முட்டியோட பின்ன இருக்க பகுதிகளில் வந்து அப்ளை பண்ணி மைல்டா வந்து கொஞ்சமா நீவி விடுங்க. ப்ரெஷர் கொடுத்து நீவ வேண்டாம். ஏதாவது நரம்புகள் வந்து ஏதாவது சுருண்டு இருக்கா அப்படின்னா அது வந்து பிரச்சனை ஆயிடும். அதனால வந்து மைல்டா வந்து நீவி விடுங்க. இதை வந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. வலி மாத்திரைகள் எதுவும் வந்து மெயினா போட வேண்டாம். சரிங்களா? இந்த ஆயில் மட்டுமே வந்து எக்ஸ்டர்னலா அப்ளை பண்ணிட்டு வாங்க. எப்படி இருக்கு வலின்னு சொல்லி பாருங்க. டெய்லி வந்து காலையும் ஈவினிங்கும் வந்து சுக்கு கஷாயம் வச்சு குடிங்க. சுக்கு வந்து பாத்தீங்கன்னா வலியை குறைச்சு கொடுக்கறதுக்கு நல்ல உதவி பண்ணும். வீக்கம் ஏதாச்சும் இருந்துச்சுனாலும் வந்து நல்லா குறைச்சு கொடுக்கும். இதை வந்து ஒரு வாரம் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க. வலி குறைஞ்சிருக்கு அப்படின்னா ஓகே. ஏன்னா உங்களுக்கு ஒரு 6-7 மாதமா வலி இருக்குன்னு வேற சொல்றீங்க. இது வந்து அதிகமான காலம் தான். இப்போ ஒரு மாசமா வலி இருக்குன்னா நீங்க விட்டுருக்கலாம். 6-7 மாசமா வந்து நீங்க மருத்துவம் பார்க்காம விட்டதே வந்து முத தப்பு தான். நான் சொன்ன வீட்டு மருத்துவத்தை ஒரு வாரம் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. வலி குறையுதான்னு சொல்லி பாருங்க. இப்ப வந்து தர்மபுரியில இருந்து தானே பேசுறேன்னு சொல்லியிருக்கீங்க. தர்மபுரியில நம்ம rjr மருத்துவமனையோட கிளை இருக்கு. தர்மபுரியில இருக்கு, பக்கத்துல கிருஷ்ணகிரி, சேலம் போன்ற இடங்களையும் வந்து நம்ம rjr மருத்துவமனையோட கிளை இருக்கு. நீங்க போய் டாக்டரை கன்சல்ட் பண்ணிக்கோங்க. அவங்க வந்து நாடி பரிசோதனை பண்ணி பார்ப்பாங்க. பண்ணி பார்த்துட்டு ஏன் அந்த பின்ன அந்த முட்டியோட பின்பகுதிகளை மட்டும் ஏன் வலி இருக்கு அப்படிங்கறத பார்ப்பாங்க. ஏதாவது நரம்பு ஏதாவது அஃபெக்ட் ஆயிருக்காங்கிறத பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரியான உள் மருந்துகளும் தெரப்பி சிகிச்சையும் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க.
அழைத்தமைக்கு நன்றி ஐயா. தொடர்ந்து மற்றும் ஒரு நேயர் இணைப்பில் இருக்காங்க, பேசிடலாம். கீதா வணக்கம்.
ஹலோ,
வணக்கம் கீதா, எங்க இருந்து பேசுறீங்கம்மா?
நான் நாகர்கோவில்லேருந்து பேசுகிறேன்.
சரிங்கம்மா, மருத்துவர்கிட்ட தொடர்ந்து உங்க சந்தேகங்களை கேளுங்கம்மா.
ம் சரி
வணக்கம்மா.
doctor.
சொல்லுங்கம்மா.
எனக்கு வந்து 1.5 வருஷமாக சளி வந்து இருந்துகிட்டே இருக்குது. சளி எப்பவுமே மூக்குல இருந்து தண்ணி மாதிரி ஒழுகிட்டே இருக்குது.
சரிங்கம்மா.
காலையில ஆனால் தும்மல் கண்டினியூவாக தும்மல் வந்துகிட்டே இருக்குது. ரொம்ப தலைபாரமாக இருக்குது. மாத்திரை போட்டாலும் அப்போ வரைக்கும் பரவாயில்ல அந்த மாதிரி இருக்குது.
சரிங்கம்மா. தும்மல் அதிகமா வருதுங்களா?
ஆனாலும் சளி இருக்குது.
அடுக்கு தும்மல் மாதிரி வருதுங்களா காலை நேரங்கள்ல மட்டும்?
புரியல. ஆமாம், தும்மல் இருந்துகிட்டே இருக்குது, தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும்.
சரிங்கம்மா. எவ்வளவு நாளா இருக்கு இந்த தொந்தரவு?
1.5 வருஷமாவே இருக்கு. இப்ப தும்மல் வந்து இப்போ 3 மாசமா தொடர்ந்து அதிகமா இருக்கு.
சரிங்கம்மா. இதுக்கு ஏதாச்சும் மருத்துவம் பார்த்துட்டு இருக்கீங்களா?
ஆமா, doctor பார்த்தோம்.
சைனஸ்ன்னு சொல்லியிருக்காங்களா?
மாத்திரை எடுத்துக்கிட்டா அப்போதைக்கு பரவாயில்ல, சைனஸ் ப்ராப்ளம்ன்ற மாதிரி சொன்னாங்க.
ஓகே, சரிங்கம்மா. இப்போ என்னன்னா அந்த அடுக்கு தும்மல் காலைல எந்திரிச்ச உடனே வந்து ஒரு 10-15 தும்மல் வந்து தொடர்ச்சியா வர்றது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா அலர்ஜிக் ரைனைட்டிஸ்ன்னு சொல்லி சொல்லுவோம். இது வந்து அலர்ஜினால வரக்கூடிய ஒரு நோய் தொற்று தான். இது வந்து சைனசைட்டிஸா எப்ப மாறுதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா அந்த அலர்ஜின்னு சொல்லி வர விஷயத்த வந்து நம்ம அப்படியே கண்டுக்காம விட்டுருவோம். அலர்ஜினால வந்து சளியும் ஏற்படும், சரிங்களா? சளி வந்து தண்ணி மாதிரி ஒழுகும். நம்ம வந்து நார்மலான சளி தான் போல இருக்குன்னு சொல்லிட்டு சளி மாத்திரைகள் மட்டுமே வந்து போட்டுட்டு இருப்பாங்க. நிறைய பேர் நீங்க 1.5 வருஷம்னு சொல்லி சொல்றீங்க. நம்ம rjr மருத்துவமனைக்கு வர நிறைய பேஷண்ட்ஸ் பாத்தீங்கன்னா 10 வருஷமா எனக்கு சைனசைட்டிஸ் இருக்கு, 15 வருஷமா இருக்கு, இப்ப வந்து அது வீசிங்கா மாறிடுச்சு, என்ன இன்ஹேலர் யூஸ் பண்ண சொல்றாங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு பேஷண்ட்ஸ் வருவாங்க. என்னன்னா ஆரம்பத்திலேயே வந்து அது அலர்ஜினால வந்த விஷயம் அப்படிங்கறத நம்ம வந்து கணிச்சு அலர்ஜி எதனால ஏற்படுதுங்கிறத கவனிச்சு நிறுத்தினாலே இந்த தொந்தரவுகள் வந்து வந்திருக்காது. இப்ப நம்ம ஆரம்பத்துல கவனிக்காம விடும்போது என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா அங்க வந்து இந்த நீர்த்தேக்கம் வந்து ஏற்படுது. இந்த சளி, கோழை, தேவையில்லாத நீர்லாம் போயிட்டு அந்த சைனஸ் கிளான்ஸ்ன்னு சொல்லி சொல்லக்கூடிய காற்று பைகள் வந்து நம்ம தலையில 4 ஜோடி காற்று குழிகள் வந்து இருக்கு. அந்த குழியெல்லாம் போயிட்டு தேங்க ஆரம்பிச்சிடுது. இதனால தண்ணி மாதிரி வந்து சளி ஒழுகிறது, சரிங்களா? நீங்க வந்து இதுக்கு வாரத்துக்கு 3 நாள் வந்து நல்லா வேது பிடிங்க. வேது பிடிக்கிறதுக்கு பக்கத்துல வந்து உங்களுக்கு நொச்சி இலை கிடைச்சிச்சுன்னா எடுத்துக்கோங்க. நொச்சி இலையை ஆட் பண்ணிக்கலாம், கொஞ்சம் புதினா இலையை ஆட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கொஞ்சம் ஓமம் வந்து தட்டி போட்டுக்கோங்க, கொஞ்சம் மஞ்சள் தட்டி போட்டுக்கோங்க. இதெல்லாம் போட்டு நல்லா வந்து வாரத்துக்கு 3 நாள் வந்து நல்லா வேது பிடிங்க, சரிங்களா? அது இந்த யூக்கலிப்டஸ் ஆயில், யூக்கலிப்டஸ் இலை இருக்கு இல்லைங்களா, அது கிடைச்சா ரொம்ப நல்ல விஷயம். அப்படி இல்லைன்னா வந்து யூக்கலிப்டஸ் ஆயிலே வந்து நிறைய இடத்துல கிடைக்குது. அது கொஞ்சம் ஆட் பண்ணி நல்லா வாரத்துக்கு 3 நாள் வந்து வேது பிடிச்சுக்கோங்க. அது வந்து என்ன பண்ணும்னா அங்க இருக்க சளி எல்லாம் வந்து வெளியேற்றுறதுக்கு உதவி பண்ணும். ஆனா வந்து இதுக்கு வந்து நீங்க உள்மருந்துகள் தான் எடுத்துக்கணும். அதுதான் வந்து இதுல இருந்து நிரந்தரமான ஒரு தீர்வு கொடுக்கும். அது மட்டும் இல்லாம இந்த வீசிங்காவோ ஆஸ்தமாவோ மாறாம இருக்கிறதுக்கான வழிகளை வந்து உங்களுக்கு கொடுக்கும். இப்ப நம்மளோட ஹாஸ்பிட்டல்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த வேது பிடிக்கிறதுக்கு வந்து ஒரு மூலிகை தைலம் கொடுக்குறோம். இந்த தைலத்தை வச்சு வேது பிடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அன்னைக்கு நைட்டே உங்களுக்கு ஃப்ரீ ஆயிடும். நல்லா அந்த நேசல் பேசேஜ்னு சொல்லக்கூடிய மூச்சுக்குழாய் நல்லா ஃப்ரீ ஆயிடும், நல்லா தூங்க முடியும். ஒரு வாரத்திலே பாத்தீங்கன்னா அந்த சளி தொந்தரவே இருக்காது. இந்த தண்ணி மாதிரி சளி ஒழுகுது, ஒரு டவல் ஃபுல்லா நனையுதுன்னு சொல்லி சொல்லுவாங்க பேஷண்ட்ஸ்லாம். கீழே குனிஞ்சாலே வந்து யாரோ பிடிச்சி அழுத்துற மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த அறிகுறிகள்லாம் வந்து உங்களுக்கு நல்லா ஒரு வாரத்திலே வந்து நல்லா குறைஞ்சு வந்துடும். இந்த கண்ணுல இருந்து தண்ணி வர்றது இதெல்லாம் நல்லா குறைஞ்சு வந்துடும். ஒரு 10 நாள்ல பாத்தீங்கன்னா அந்த அடுக்கு தும்மல் வர்றது வந்து கம்ப்ளீட்டா ஸ்டாப் ஆயிடும். காலைல எழுந்திரிச்சிங்கன்னா தும்மலே வந்து வராது, சரிங்களா? 15 நாள்லயே வந்து இந்த வித்தியாசம் உங்களால பார்க்க முடியும். தொடர்ச்சியா மருந்துகளை சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா இது வந்து கம்ப்ளீட்டா வந்து ஸ்டாப் ஆயிடலாம். ஃபர்ஸ்ட் இந்த சளி கோழையெல்லாம் தங்கி இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் வெளியேற்றுற மாதிரியான மருந்துகள் கொடுக்குறோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா திரும்ப வந்து உற்பத்தி ஆகக்கூடாது இல்லைங்களா, இருக்கிறத வந்து வெளியேற்றிடுறோம். நெக்ஸ்ட் வந்து அந்த மாதிரியான சளி கோழை நீர்லாம் வந்து உற்பத்தி ஆகாத மாதிரியான மருந்துகளும் நம்ம கொடுக்கறதுனால நம்ம ஹாஸ்பிட்டல்ல பாத்தீங்கன்னா நம்ம rjr மருத்துவமனையில 10 வருஷம் 15 வருஷமா அந்த சைனஸ், வீசிங், ஆஸ்மா மாதிரியான விஷயங்கள்னால அவஸ்தைப்பட்ட பேஷண்ட்ஸ் கூட ஒரு 3 மாத சிகிச்சையிலே வந்து கம்ப்ளீட்டா இதுல இருந்து வெளியே வந்துட்டு திரும்ப வராமலும் இருக்காங்க. 10 வருஷம் கழிச்சு கூட இந்த பிரச்சனைகள் எதுவுமே, சைனசைட்டிஸ் பிரச்சனையா இருக்கட்டும், வீசிங் பிரச்சனையா இருக்கட்டும், ஆஸ்துமா பிரச்சனையா இருக்கட்டும், திரும்ப வராம சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. நம்ம rjr மருத்துவமனையில பாத்தீங்கன்னா இப்ப இந்த மாதிரியான தொந்தரவுகளுக்கு வந்து உள்மருந்துகள் மட்டும் இல்லாம நசியம் கொடுக்கறது, புகை சிகிச்சை கொடுக்கறது, தூமபானம் கொடுக்கறது, செஸ்ஸுக்கு பொடிக்கிளி கொடுக்கறது மாதிரியான எக்ஸ்டர்னல் தெரபிஸும் வந்து ரொம்ப சிறப்பா கொடுத்துட்டு வரோம்.
அழைத்தமைக்கு நன்றிமா. தொடர்ந்து மற்றும் ஒரு நேயர் இணைப்புல இருக்காங்க, பேசிடலாம். ரம்யா வணக்கம்.
வணக்கம் மேம்.
வணக்கம், எங்க இருந்து பேசுறீங்க ரம்யா?
நான் சென்னையிலேருந்து கால் பண்ணியிருக்கேன் மேம்.
சரிங்கம்மா, மருத்துவர்கிட்ட தொடர்ந்து உங்க சந்தேகங்களை கேளுங்கம்மா.
Okay ma'am.
வணக்கம்மா.
வணக்கம் மேம், என்னோட பேர் ரம்யா. நான் சென்னையிலேருந்து கால் பண்ணியிருக்கேன் மேம்.
சொல்லுங்கம்மா.
என்னோட அப்பாவுக்கு கேட்கணும் மேம்.
சொல்லுங்கம்மா.
இப்போ 4 வருஷமா மூட்டு வலின்னு சொல்லிட்டு ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க.
சரிங்கம்மா.
மூட்டு தேய்மானமும் ஆயிடுச்சு, ரொம்ப பெயினாக இருக்கு, வீக்கமாகவும் ஆகுது, நடக்க முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு, எழுறதுக்கு உட்காந்து நடக்கிறதுக்கு ரொம்ப முடியலன்னு சொல்லிட்டு கஷ்டப்படுறாங்க மேம்.
சரிங்கம்மா.
வலியா இருந்தால் மட்டும் போய் இன்ஜெக்ஷன் பண்ணிட்டு வருவாங்க. அதுக்காக நாங்கள் எந்த ட்ரீட்மெண்ட்டையும் இன்ன வரை எடுக்கல மேம்.
4 வருஷமா நீங்க இதுக்கான ப்ராப்பரான மருத்துவம் வந்து நீங்க பாக்கலன்னு சொல்றீங்களா?
ஆமாம் மேம், வலி வந்தால் மட்டும் போயிட்டு இன்ஜெக்ஷன் பண்ணிட்டு வருவோம் மேம். மற்றபடி ட்ரீட்மெண்ட் எதுவும் எடுக்கல மேம். இப்போ அதிகமாயிடுச்சு மேம், மூட்டு தேய்மானம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க மேம்.
சரிங்கம்மா. மூட்டுகளை சுத்தி வீக்கமும் இருக்குங்களா?
ஆமாங்க மேம்.
சரி, அப்பாவுக்கு என்ன வயசாகுது?
அப்பாவுக்கு இப்போ ஒரு 42 ஆகுது மேம்.
சரி, ஓகேம்மா. ஓகே, 4 வருஷமா வந்து மூட்டு வலி இருக்கு, வலி மாத்திரைகள் மட்டுமே போட்டுட்டு இருந்தேன்னு சொல்லி சொல்றீங்க. இது ரொம்ப எவ்வளவு தவறான விஷயம்ங்கிறத நீங்களே புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நிறைய பேஷண்ட்ஸ் வந்து இப்படிதான் வருவாங்க. எப்படி சொல்றதுன்னா, நான் வலி மாத்திரைகள் போட்டே வந்து காலம் தாழ்த்திட்டேன் doctor, எனக்கு இப்ப வலி அதிகமாயிடுச்சு, மாத்திரைகள் வந்து கேட்கலன்னும் போது தான் வந்து நம்ம rjr மருத்துவமனைக்கே வருவாங்க. நீங்க வந்து 4 வருஷம்னு சொல்லி சொல்றீங்க, 15 வருஷமா 20 வருஷமா இந்த மாதிரியான தொந்தரவுகள்ல இருந்து அவங்க வருவாங்க. இன்னும் சொல்ல போனா மூட்டுகளை வந்து ஊசி போட்டுருவாங்க. ஊசி போட்டுட்டேன் doctor, ஊசி போட்டா நல்லா ஆயிடும்னு சொன்னாங்க, எனக்கு ஊசி போட்டு வந்து ஒரு 10 நாள் தான் நல்லா இருந்துச்சு, திரும்ப வந்து வலி வந்துருச்சுன்னு வந்து சொல்லுவாங்க. இன்னும் சில பேஷண்ட்ஸ் பாத்தீங்கன்னா ஆப்ரேஷனுக்கு டேட்டே குறிச்சிருவாங்க. மூட்டு வந்து ரொம்ப தேய்மானம் அடைஞ்சிருச்சு, அது வந்து இப்ப ஸ்டேஜ் 3 அந்த மாதிரி போயிடுச்சு அப்படின்னும் போது ஆப்ரேஷன் கண்டிப்பா பண்ணணும்னு சொல்லி மருத்துவர்கள் சொல்லிடுறாங்க அப்படின்னா ஆப்ரேஷனுக்கு டேட்டே குறிச்சிட்டு அப்புறம் வருவாங்க. எனக்கு வந்து மூட்டு ஆப்ரேஷன் சொல்றாங்க, கத்தி வச்சு கட் பண்ணிடுவாங்கன்னு சொல்றாங்க, எனக்கு பயமா இருக்கு, இதுக்கு ஏதாச்சும் ஒரு தீர்வு இருக்கா doctor, ஆப்ரேஷன் இல்லாம நான் இதை சரி பண்ணி கொண்டு வர முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு பயந்தெல்லாம் நிறைய பேஷண்ட்ஸ் வந்து வருவாங்க. சரிங்களா? உங்களுக்கு 4 வருஷமா தான் இருக்கு அப்படின்னும் போது நீங்க வந்து டைம் வேஸ்ட் பண்ணிருக்க வேண்டாமோ தவிர இதை வந்து சரி பண்ணி கொண்டு வர முடியாது அப்படிங்கிறது விஷயம் கிடையாது. ஈஸியா சரி பண்ணி கொண்டு வரக்கூடிய ஒரு விஷயம் தான் வந்து இந்த மூட்டு வலி. சரிங்களா? முதல்ல இந்த மூட்டுகளை சுத்தி வீக்கம் இருக்குன்னா என்ன, அங்கெல்லாம் போய் கழிவுகள்லாம் தேங்கி அதை வந்து கொஞ்சம் அழுத்தி பாத்தீங்கன்னா பாருங்க, கொஞ்சம் தண்ணி நல்லா இருக்குமா, சொத சொதன்னு இருக்கும். அந்த கழிவுகள் எல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் வெளியேற்றுறதுக்கான உள்மருந்துகளும் வெளியே வந்து பற்று பொடி வந்து நம்ம hospital ல கொடுக்குறோம். அதே மாதிரி தெரப்பி சிகிச்சைன்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஜானுவசி ஜானு பிச்சு போட்டுறது, லேபனம் கொடுக்கறது மாதிரியான ட்ரீட்மெண்ட்ஸும் வந்து பண்றோம். அதுவும் நம்ம லேபனம்லாம் நம்ம மருத்துவமனையில கொடுக்குற லேபனம் போட்டீங்கன்னா அன்னைக்கு நைட்டே வந்து நல்லா வலி வந்து குறைஞ்சு வந்துரும்.
அதே மாதிரி அந்த வீக்கம் குறைய குறைய என்னன்னா வலியும் நல்லா குறைஞ்சு வந்துடும். அதே மாதிரி வெளியே எக்ஸ்டர்னலா வந்து கட்டு வந்து நம்ம ஹாஸ்பிட்டல்ல போடுறோம். அதாவது அந்த மூட்டு வலி வந்து அந்த வீக்கம் ரொம்ப அதிகமா இருக்க பேஷண்ட்ஸ்க்கு பாத்தீங்கன்னா கட்டுகளும் வந்து நம்ம போடுறது உண்டு. கட்டுகளை வந்து நிறைய டைப்ஸ் இருக்கு. அதே மாதிரி ஒற்றடம், கிழி ஒற்றடம் கொடுக்குறோம், பொடிக்கிழி ஒற்றடம் கொடுக்குறோம். அந்த மாதிரி ஒற்றடம்ல வந்து டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஒற்றடம் வந்து இருக்கு. இதெல்லாம் வந்து நீங்க பண்ணீங்கன்னா தெரப்பி சிகிச்சை எடுத்துக்கிட்டீங்கன்னா அன்னைக்கு நைட்டே வந்து நல்லா வந்து வலி குறைஞ்சு வந்துரும். இதே மாதிரி உள்மருந்துகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த கழிவுகள்லாம் வந்து வெளியேறிடும். அதே மாதிரி வலியும் வந்து வீக்கம் குறைய குறைய என்ன ஆகும், வலியும் வந்து நல்லா குறைஞ்சு வந்துரும். இப்ப 4 வருஷமா இருந்த வலி என்ன ஆகும்னா ஒரு 10 நாள்லயே வந்து ஃப்ரீ ஆயிடும். அதே மாதிரி கால் நீட்டி மடக்க சிரமம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் நல்லா குறைஞ்சு வருது உங்களால பார்க்க முடியும். ஒரு மாதம் ட்ரீட்மெண்ட்லயே பாத்தீங்கன்னா நல்லா கால் வலி இருந்த இடமே இல்லாத அளவுக்கு நல்லா சரி பண்ணி கொண்டு வந்துடலாம். ஆனா நாங்க கொடுக்குற மூலிகை மருந்துகளையும் நாங்க கொடுக்குற தெரப்பி சிகிச்சையும் வந்து நீங்க கொஞ்சம் ப்ராப்பரா ஃபாலோ பண்ணணும். ஏன்னா ரொம்ப வருஷமா அதான் சொல்றேன்ல, ஆப்ரேஷன் டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்த பேஷண்ட்ஸ்க்கெல்லாம் கூட நம்ம சரி பண்ணி கொடுத்துருக்கோம். 10 வருஷம் 15 வருஷம் கழிச்சு கூட திரும்ப வராம நல்லா ஹெல்த்தியான லைஃப், ஆரோக்கியமான வாழ்க்கையை வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க.